பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வமே. யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வமே. கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன். கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 10வது வசனம். நீதிமொழிகள் 18:10. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய நாமம் நமக்கு பலத்த துருகமாய் நம்மை பாதுகாக்கிறது. நீதிமான் அவருடைய நாமத்திற்குள், அந்த பாதுகாப்புக்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமத்துக்குள் நீதிமான் ஓடி சுகமாயிருப்பான். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய நாமம் நமக்கு பலத்த துருகமாயிருக்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆபத்து நாளிலே ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். மாத்திரமல்ல, அவருடைய நாமம் நமக்கு ஒரு பெரிய அடைக்கலமாய் உடனடியாகவே ஆண்டவர் நம்மை அவருடைய அடைக்கலத்துக்குள் வைத்து அவருடைய சித்தத்தின்படி நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்துகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 72ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கும், சூரியன் உள்ள மட்டும் அவருடைய நாமம் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷர் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், எல்லா ஜாதிகளும் அவரை பாக்கியமுடையவர் என்று வாழ்த்துவார்கள் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. மனுஷன் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், அவருக்குள் அடைக்கலம் புகுந்து அவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வார். ஆகவே அவருடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கும். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரு தேவன் அவர்.
ஆகவே சந்தான பரம்பரையாய் அவருடைய நாமம் நிலைத்திருக்கும். அந்த நாமத்திற்குள் நாம் அடைக்கலமாய் வரும் பொழுது நம்மை எந்த தீங்கும் தொடராதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழ் எங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தின் கீழே மனுஷருக்குள்ளே வேறு ஒரு நாமமும் கட்டளையிடப்படவில்லை என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே அவருடைய நாமம்தான் நமக்கு பலத்த துருகம். அவருடைய நாமம்தான் நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியது. அவருடைய நாமத்தினாலே தான் நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இரத்தத்திலே தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை. வார்த்தை என்றால் அவருடைய நாமம். ஆகவே கர்த்தரின் நாமம் பலத்த துருகம் என்று சொல்லும் பொழுது அவருடைய வார்த்தை நமக்கு ஒரு பெரிய துருகமாய் நம்மை பாதுகாக்கிறது. நம்மேல் அவருடைய வார்த்தை ஒரு பெரிய நிழலாய் இருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையில கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம் என்று சொல்லும் பொழுது அவருடைய வார்த்தை நமக்கு பலத்த துருகம். அவருடைய வார்த்தைக்குள் நமக்கு அடைக்கலம் இருக்கிறது. நீதிமான் அந்த வார்த்தைக்குள் ஓடி சுகமாயிருப்பார். அவரே அந்த வார்த்தை. ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தை நம்மை பாதுகாக்கிறது. அந்த வார்த்தை நமக்கு சுகத்தை தருகிறது, பலனை தருகிறது, நம்மை வழி நடத்துகிறது. மாத்திரமல்ல, நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் நம்மை ஆசீர்வதித்து எல்லா விதத்திலும் நம்மை மேன்மைப்படுத்தி வைக்கிறது அவருடைய வார்த்தை. அந்த வார்த்தை தான் நமக்கு பலத்த துருகம். அதுதான் அவருடைய நாமம். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை. ஆகவே இந்த காலை வேளையில வார்த்தையை நாம் பற்றி கொள்ளுவோம். அந்த வார்த்தையை நாம் தியானிப்போம். அந்த வார்த்தைக்குள் இருக்கிற ஜீவனை, வல்லமையை, பலனை, ஆசீர்வாதத்தை, மேன்மைகளை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை மேன்மையாக வைப்பார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த காலை வேளையில அவருடைய நாமத்திற்காக நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்ற வார்த்தையை கொடுத்தேன். இந்த காலை வேளையில கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அவருடைய நாமத்துக்குள்ளே அடைக்கலமாய் இருந்து மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்று ஏற்ற நேரத்திலே உயர்த்தப்படுவார்கள் என்பதை இந்த காலை வேளையில ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள உதவி செய்யும் சுவாமி. அந்த கர்த்தருடைய நாமத்தை அவர்கள் முழுவதுமாய் பற்றி கொள்ள, அவருடைய வார்த்தையை கடைபிடிக்க, அதன்படி வாழ்ந்து மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில் அவர் எதிர்பார்த்த நன்மைகளை அவருடைய வார்த்தையின் மூலமாய் சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.